ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் மேல் வீராணம் அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் சமேத மன்னாரீஸ்வரர் ஸ்ரீ ஷியாமலா தேவி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பதினாறாம் நாள் காலை கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரம ஹோமம், கோபூஜை, பூர்ணாகிதி, வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, முதற்கால பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் பதினேழாம் தேதி காலை யாக பூஜை, வேத பாராயணம், மூல மந்திரம், இரண்டாம் கால பூஜை, மகா பூர்ணாகிதி, கலச புறப்பாடு, விமான கும்பாபிஷேகம் நடைபெற்று மூலவர் கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து நண்பகல் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சென்றனர். இவ்விழாவினை குழுவினர் மற்றும் மேல் வீராணம் கிராம மக்கள் வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மகா கும்பாபிஷேக விழாவை தொடர்ந்து இரவு இன்னிசை கச்சேரியும் சுவாமி திருவீதி உலாவை தொடர்ந்து இரவு தெருக்கூத்து கலைஞர்களால் நாடகம் நடைபெற்று மகா கும்பாபிஷேக விழா இனிதே நிறைவுற்று முடிந்தது. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.